நம்ம நாளைக்குன்றது வந்து நாளைக்கு கிடையாது, ஆக்சுவலாக பாஸ்ட் தான். கடந்த காலத்தில் எப்படி இருக்குதோ அது மாதிரி தான் நாளைக்கும் ரியாக்ட் பண்ண போகிறோம்.
ம்.
பெரிய வித்தியாசம் இருக்க போகிறது இல்லை. நம்ம பாஸ்ட்டை கரெக்ட் பண்ணாமல் ஃபியூச்சர் வந்து மாறாது. நாளைக்குன்றது வந்து கடந்த காலத்தினுடைய ஒரு பிம்பமாக தான் இருக்க போகுது. நீங்கள் இப்போ எடுத்து பாருங்க, என்ன புதுசாக நம்ம மாற்றிட்டு போகிறோம் நாளைக்கு. அதனால தான் ப்ரெசென்ட்லேயே இருங்கன்றாங்க.
ம்.
ப்ரெசென்ட்ல இருக்கும்போது பாஸ்டோட ரிஃப்ளெக்ஷன் இருக்காது, ஃபியூச்சர் பற்றிய தாட் இருக்காது. அதுதான் ஞானம், அதுதான் பிரம்மம், அதுதான் தெய்வம், அவ்வளோதான்.
ம்.
ஸ்லீப்பிங் நல்லா வரும். இப்போ கரெக்டாக ஒரு வாரம் தான் சாப்பிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு 15 நாள் 20 நாள் தொடர்ச்சியாக சாப்பிட்ட பிறகு தான் உங்களுக்கு அது ரிசல்ட்டே தெரியும். என்னென்ன நடக்கும் அப்படின்னா, வீட்டில் வந்து சொத்து கொடுக்கல அப்படின்னு எதனா சண்டை இருந்துச்சு பெண்களுக்கு அப்படின்னா அவங்க யாருன்னா கூப்பிட்டு பேசுவாங்க, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் நிறைய கடந்த காலத்தில் நம்ம விடுபட்ட எதனா வந்து தாட்ஸ், நம்ம இதை பண்ணியிருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் நடக்கும். வீட்டுக்குள்ளே வந்து டைம் நிறைய கிடைக்கும், எல்லா வேலைகளையும் சீக்கிரம் முடிச்சிருவோம், டைம் நிறைய கிடைக்கும். பாடி வந்து நல்லா சாப்பிட இந்த ரெமெடி எடுக்க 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 பாடி வந்து ஒரு மாதிரி ஃப்ளக்ஸாக ரிலாக்ஸாக இருக்கும். எந்த நேரத்தில் அவங்க கரெக்டாக சொன்னாங்க, எந்த நேரத்தில் எந்த வேலையை செய்யணுன்றதை கரெக்டாக சொல்லுது அப்படின்னு. அதுக்கப்புறம் புலம்புறது மைண்டு வந்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், எப்போ பார்த்தாலும் மைண்டு சேட்ரிங் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிரும். ஏன் அது ஆகும் போது என்ன தெரியுமா நடக்கும், சாப்பாடு குறையும். ஏன்னா எனர்ஜி வேஸ்ட் இருக்காது, மைண்டு சாட்டிங் கம்மியாயிடுச்சு, சாப்பாடு குறையாது. நம்ம திரும்ப திரும்ப நம்ம வாழ்க்கையில வந்து தப்பு பண்ண மாட்டோம். பசங்களை பற்றி சிந்தனையும் கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சேஞ்ச் இது பண்ணுவோம், வெயிட் குறையும். ஒரு மாதம் குறைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா வெயிட் குறைஞ்சிரும், 2 to 3 kilos குறைஞ்சிரும். முக்கியமான விஷயம் இன்னொன்று என்னன்னா, தாட்டு கம்மியாக ஆக எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும். நம்ம நினைக்கிறதுலாம் நடக்கும். ஃபர்ஸ்ட் தாட்டுக்கு வந்து என்ன தேவைன்னா நமக்கு சாப்பாடு தேவை. அதாவது ஒரு ஆற்றல் உருவாக்குறதுக்கு எண்ணம் வந்து போயிட்டே இருக்கிறதுக்கு சாப்பாடு இருந்தால் தான் எண்ணம் ஓடும். இப்போ எண்ணம் ஓடுறத நிற்கும் போது சாப்பாடு குறைஞ்சிரும். அப்போ உடம்புக்குள்ள ஹீலிங் ப்ராப்பர்ட்டி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும், நிறைய ஹீலிங் ப்ராப்பர்ட்டி இன்க்ரீஸ் ஆகும். என்ன நடக்கும்னா, நாம வந்து பாஸ்ட்லையும் இல்லாமல் ஃபியூச்சர் இல்லாமல் அமைதியாக ப்ரெசென்ட்ல இருக்கும் போது தாட் குழப்பாம கான்ஃப்ளிக்ட்னு எழுதி வச்சுக்கோங்க. முரண்கள், இது நல்லதா கெட்டதா, நான் பண்றது வாழ்க்கை நல்லதா கெட்டதா, இல்லை ஒரு தாட் எழுதும் போது அதை வந்து நடத்தலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமா, இது வந்து கரெக்டா தப்பா, இது நடந்தா நமக்கு எதனா நடக்குமா, இதெல்லாம் தாட் கான்ஃப்ளிக்ட் இல்லைனாவே உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். நீங்க தியானம்னா என்னன்னா, நான் தியானம் பண்றேன் அப்படின்னு தாட் கூட இல்லாம கான்ஃப்ளிக்ட் இல்லாம தியானம் பண்ணும்போது எனக்கு எண்ணங்களே வந்துன்னு இருக்குது, எண்ணங்களே வந்துன்னு இருக்குது. எண்ணங்கள் வரக்கூடாதுன்னா இனிஷியல் ஸ்டேஜ்ல வராம இருக்காது. அந்த எண்ணங்களே வந்து இருக்கிறதுன்றதுல வரக்கூடாதுன்ற கான்ஃப்ளிக்ட் இல்லாம அமைதியா பாத்தீங்கன்னாவே எனர்ஜி இம்ப்ரூவ் ஆகும்.
நீங்க கொஞ்சம் கூர்ந்து எல்லாரும் கொஞ்சம் உங்களை கூர்ந்து கவனிச்சு பாருங்களேன். இந்த கிளாஸ் முடிச்சோடனே திருப்பி பாருங்களேன். வயது என்பது கணக்கு தான். அப்போ வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எவ்வளோ நேரம் ஒரு நாள்ல 24 மணி நேரம் இருக்குது, 21,600 மினிட்ஸ், 21,600 மினிட்ஸ். அதை தான் வந்து 21,600 மூச்சுக்களாக பிரிக்கிறாங்க நம்மளால. 21,600 மூச்சு கரெக்டாக போச்சுன்னா 120 வருஷம் வாழலாம் அப்படின்றாங்க. அதை குறைக்கும் போது இப்போ 20,000 மூச்சு தான் விடுறோம் அப்படின்னா அந்த மூச்சு இழுத்து விடுறதுக்கான எனர்ஜி குறையும் போது இன்னும் எக்ஸ்டெண்டட் லைஃப் இருக்குன்றாங்க. அதான் மூச்சு காத்து குறைய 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 வாழ்க்கையை வந்து வாழ்நாள் அதிகமாகும்னு சொல்றாங்க. இப்போ முக்காவாசி நம்ம வந்து 99% மற்றவங்களை பற்றி தான் சிந்திக்கிறோமே. அப்போ எனர்ஜி வெளியவே போயிட்டு இருக்கு. நீங்க உங்களை பத்தி சிந்திக்கிற ஃபர்ஸ்ட் டைம் எனர்ஜி உள்ள போவோம், எனர்ஜி வந்து லாஸ் கம்மியாகும். இப்போ இதுல அது நடந்திருக்கும். ஹீதர்ல குழப்பம் இல்லாம, செரட்டர்ல ஞானம், அப்புறம் வால்நட் சென்டர்ல மாற்றமும் அடிமைத்தனத்திலிருந்து விலகிறது, பாஸ்ட்டை பத்தி சிந்தனை இல்லை. பாஸ்ட்டை பத்தி சிந்தனை இல்லைனாவே நமக்கு வந்து ப்ரெசன்ட்ல வந்துடுவோம். அதுக்கப்புறம் ROCK WATERல நமக்கு வந்து இருந்த எத்தனை பேருக்கு வந்து நான் உறுதியா வந்து இதை மாத்திக்கவே மாட்டேன்றதை மாத்திருக்கீங்க?
என்னோட யோகா மிஸ் பண்ணவே மாட்டேன் சார். இப்ப 5 நாளா நான் யோகா பண்ணவே இல்லை சார்.
நல்லது. யோகான்றது ஒரு கட்டமைப்பு. அதான் கட்டமைப்புனா இந்த உடலை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா சில நேரத்தில் இனிப்பு தேவைப்படும், இனிப்பு சாப்பிடணும்னு தோணும். சில நேரத்தில் காரம் தேவைப்படும், காரம் சாப்பிடணும்னு தோணும். சில நேரத்தில் சாப்பிடணும்னு தோணும், நான்வெஜ் சாப்பிடுவோம், வெஜிடேரியன் சாப்பிடணும். அந்த மாதிரி கவனிச்சிங்கன்னா யோகா பண்ணும் போது நீங்கள் பண்ணுவீங்க, அதுக்கான சூழ்நிலை உருவாகும். அதில் ஒரு ஃபேமிலினாவே ஒரு பதட்டம் உருவாகுது பெண்களுக்கு. அது இயல்பாக உருவாகி தான் ஆகும், வேற வழி இல்லை. தொடர்ச்சியான தாக்குதல், வேலைகளோட தாக்குதல், எல்லா இடத்துலையும் தாக்குதல், தங்களை பற்றி சிந்தனை. இந்த 35, அது 35லேருந்து 50 வரைக்கும் பார்க்கும்போது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்போ இந்த கண்டிஷன்ல நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம ஏன்னா அந்த 20லேருந்து 35 வரைக்கும் இருக்கிற நம்ம பிரச்சனைகளை ஹீல் பண்ணியிருக்கோம். நம்ம இன்னும் ஒரு வாரம் சாப்பிட்டு பாருங்க, பயப்படாதீங்க, ஒண்ணுமே நடந்துடாது. சில பேர் கோவம் வந்துருச்சு, பயங்கரமா கோவம் வருதுன்னா இந்த இன்னெபிலிட்டி இருக்குல்ல, இந்த இன்னெபிலிட்டினால உள்ள இருந்து கோவம் வந்து ரெசனன்ஸ் வந்து உடனே கொடுத்தவொடனே ரெமெடி வந்து கொடுத்தவொடனே ரியாக்ட் ஆகுதுன்னா அது ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். அதை விடணும், கொஞ்சம் ஒர்க் பண்ண விடணும். சார் கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்னா டக்குன்னு ஒரு நாள் நிறுத்திட்டு எந்த ரெமடியும் கொடுக்காம அடுத்த நாள் வந்து ராக் வாட்டரும் வைல்டு வாட்டரும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஸ்டார்ட் பண்ணும்.
யாருக்கெல்லாம் திடீர்னு ஒரு பிரச்சனை உருவாகி அதனால பயங்கர மன உளைச்சல் ஆகி அதுக்கப்புறம் சால்வ் ஆயிடுச்சு, அதை சால்வ் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் தான் திங்க் பண்றீங்க இது இந்த பிரச்சனை உருவாகலைன்னா இது பெரிய பெரிய பிரச்சனையா இருக்குமே அப்படின்னு ஒரு சூழ்நிலை உருவாச்சு. ரெமெடி உள்ள போய் ஒர்க்க, அதாவது வேற மாதிரி ஒரு ரெசனன்ஸை கிரியேட் பண்ணுதோ அவங்கள விடவே கூடாது, கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். மேஜிக் நடக்க ஆரம்பிச்சிடும், அடுத்தடுத்து மேஜிக் நடக்கும். எனக்கு நல்லா தெரியும் இது வந்து பக்காவா ஒர்க் ஆகும் இந்த ரெமெடி. இந்த பர்டிகுலர் ரெமெடி வந்து இந்த ஏஜுக்கு ரொம்ப சூப்பரா ஒர்க் ஆகும். அதாவது வேலையில விட்டுட்டு கல்யாணம் ஆகி ஒன்னொன்னே வேலை விட்டவங்களுக்கு வேலை போவாங்க, வேலைக்கு வேலை கிடைக்கும், அவங்களா வந்து வேலையை கிரியேட் பண்ணுவாங்க, அவங்களா வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போக சொல்லுவாங்க, நிறைய விஷயங்கள் நடக்கும். உங்களோட யூனிக்னஸ் எல்லாம் வெளியே வரும். அப்போ நம்ம ப்ரெசியூம் பண்ணது, அசியூம் பண்ணது 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை எதுக்கு 50 வயசு இருக்கவங்களும் இதை சாப்பிடுங்கன்னு சொன்னதுன்னா அந்த ஹீலிங் வந்து அந்த 15 வருஷம் ஹீலிங் நடக்கும்ன்றது நம்ம ப்ரெசியூம் பண்ணியிருக்கோம், அது நடக்க ஆரம்பிச்சிருக்கும். அப்போ ஒரு வாரத்துல இந்த ரிசல்ட் நமக்கு. இந்த ரெமடியோட எதிர்பார்ப்பு நீங்கள் எல்லாரும் நீங்களாக இருக்க வேண்டும். அருமையான கதை இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை அது. ஒரு குட்டி சிங்கம் போய் ஆட்டு மந்தையில சேர்ந்துருச்சு. அது கூடயே வளர ஆரம்பிச்சிச்சு. ஆடு சாப்பிட்றதே சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. ஆடு கத்துற மாதிரியே கத்த ஆரம்பிச்சிச்சு. பேன் ஒரு நல்லா வளர்ந்துருச்சு. ஒரு 4-5 வருஷத்துல நல்லா வளர்ந்துருச்சு. ஆடும் வளர்ந்துருச்சு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த சிங்க கூட்டங்கள் வந்து பாக்குது, ஆட்டை வந்து எப்படின்னா வேட்டையாடணும். பார்த்தா இந்த சிங்கம் வந்து இந்த குட்டி சிங்கம் பெரிய சிங்கமா மாறி அங்க உள்ள இருக்குது, புல்ல சாப்பிடுது, பேன்னு கத்தின்னு இருக்குது. போய் ஒரு அந்த வழியில போன ஒரு சிங்கம், இந்த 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 ஆடு கூட இருக்கிற சிங்கம் ஓரமா போயிருக்கு. அது கூப்பிட்டு பெரிய ஆண் சிங்கம், அந்த தலைமை சிங்கம் வந்து தலைவர் கூப்பிட்டு, இல்லப்பா நீ இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்லை, நீ நம்ம ஆளு, ஆக்சுவலா நீ இருக்கிற வேண்டிய இடத்துல நீ எங்க இருக்கிறியோ அதை தான் நீ சாப்பிட வேண்டிய ஆளு, இல்லைன்னு பேன்னு போயிடுச்சு. அதெல்லாம் நீ போய் சொல்றாரு. இதுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு உண்மையான, அதாவது காட்டு சிங்கத்துக்கு. திருப்பி ஒரு நாள் வந்து இதை கொஞ்சம் வா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு, நான் ஒரு இடத்துக்கு கூட்டின்னு போறேன்னு சொல்லிட்டு நேராக கூட்டின்னு போயிட்டு ஒரு தண்ணியில தடாகத்துல தண்ணி நீர்நிலையில போய் காட்டுது. நீ உன் முகத்தை பாருன்னா முகத்தை பார்க்கும்போது இந்த தாடிலாம் இருக்கு, பெரிய இதெல்லாம் இருக்கு, என் முகத்தை பாருன்னா நீயும் நானும் பாரு ஒரே மாதிரி இருக்கும், அங்க திரும்பி பாரு அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு. அன்னைக்கு வந்து கர்ஜனை பண்ணிச்சான் ஃபர்ஸ்ட் முறையா, நான் தான் சிங்கம் அப்படின்னு. அந்த மாதிரி பெண்கள் தன்னுடைய சுயத்தை இழந்து இந்த 20ல இருந்து 35 வருஷத்துக்குள்ள பேன்னு கத்துங்கிறாங்க. இது மாதிரி இந்த ரெமெடி என்ன பண்ணா மீட்கும் உங்களை, அந்த கண்டிஷன்ல இருந்து அப்படியே அழகா தூக்கும். இருக்கும், ஃபேமிலி இருக்கும், பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதே ஹஸ்பண்ட் தான், மனநிலை மாறி இருக்கும், அதே சூழல் தான், டைம் நிறைய இருக்கும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைச்சினே இருப்பாங்க. ஆனால் அந்த வேலையை வந்து 2 மணி நேரத்துல முடிக்கலாம். CERATO அதை சொல்லும். நீங்கள் பாருங்க, அடுத்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா டைம் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. நம்மளோட சுதர்மா அதுதான், எனக்குள்ள இருக்கும் நிலை அதுதான். நான் மற்றவங்களுக்காக எல்லாத்தையும் போட்டு கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி வச்சு பைத்தியம் ஆயிட்டேன். செல்ஃப் அசர்ட்டிவ்னஸ், நான் இதுதான், எனக்கு பிடித்தது இது, எனக்கு பிடிச்ச சப்பாத்தி நான் சப்பாத்தி சாப்பிட்றேன், உனக்கு என்ன வேணுமோ சொல்லி செஞ்சு தரேன். நேற்று என்ன பண்ணியிருப்போம், சாதம் சாப்பிட்ருப்போம், அதோட சேர்த்து நம்ம சாப்பிட்ருப்போம்.
ரைட்.
இன்னைக்கு எனக்கு அது சப்பாத்தி சாப்பிடணும்னு தோணுது, நான் அதை சாப்பிடுவேன். எனக்கு டான்ஸ் ஆடணும்னு தோணுது, அதை நான் செய்வேன். It is not feminism. நான் வந்த வேலையை செய்யாம, நான் வாழற மாதிரி வாழாம மற்றவங்களுக்காக வாழும்போது நான் பைத்தியமாகவும் டிப்ரெஷனாகவும் தான் இருக்க முடியும். நீங்க டிப்ரெஷன் குறைஞ்சிச்சுன்னா வெயிட் குறைஞ்சிரும்.